ஆரூடத்தில் 21 வந்திருப்பதால் உனக்கு குரு ஐந்தாம் இடத்தில் உச்சம் பெற்று நீடித்த செல்வச் செழிப்பை அருளுவார். மனக்கவலை தீரும். வழக்கு விவகாரங்கள் எல்லாம் விலகிப் போகும். செய்தொழில் யாவும் சிறக்கும். நோய்கள் விலகும். மனை நிறைய புத்திர பாக்கியம் உண்டாகும். உன்னை பிரிந்து திசை மாறிப் போனவர்கள் உன்னை தேடி வருவார்கள். ஐந்தாம் இடத்தில் குரு இருப்பதால் உன் குடும்பம் செழித்து ஓங்கும். மனை நிறைந்த மக்களை பெறுவாய். தன்னுடைய இந்த வாக்கு பலிக்காவிட்டால் இந்த நூலை எரித்துவிடலாம் என உறுதியுடன் கூறுகிறார் Agathiyar.